வணக்கம் கடகராசி அன்பர்களே, ShreeTvSpiritual channel மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. உங்கள் ராசிநாதனான சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மகம் அப்படிங்கிற நட்சத்திரம் வரைக்கும், அதாவது உங்கள் ராசியிலிருந்து 10ஆம் இடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான சிம்ம ராசி வரைக்கும் வரப்போகிறார் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ 11, 12, 1, 2 அப்படிங்கிற கால்குலேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகளையும் நல்லதொரு வாய்ப்புகளையும் பெற்றுத் தருவார் அப்படிங்கிறது தெரிகிறதுனால கொஞ்சம் நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை இந்த வாரத்தில் உண்டு அப்படிங்கிறது. குரு உங்கள் ராசியின் 12ஆம் இடமான மிதுன ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறார். அவருடன் சேர்ந்திருந்த சுக்கிரனானவர் 19ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்குள்ளரைய புதனோடு சேர்ந்து அமரப்போகிறார். லாபம் பெருகும், மனதில் இருந்த கவலைகள் விலகும், நல்லதொரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான எண்ணங்கள் தோன்றும். சிலவங்களுக்கு ஏதான ஒரு பொருளை வாங்கி வைக்கலாம் சார், கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அழகான கலைப்பொருட்களை வாங்கக்கூடிய எண்ணம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உருவாகும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் கேதுவும் உங்கள் லாபத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்தாலும் குடும்பத்திலே கொஞ்சம் மனக்கவலையை கொடுப்பார் அப்படிங்கிறது தெரிகிறது. தேவையில்லாமல் நம்ம யோசித்தோம் அவங்க செய்யலையே அப்படின்னு அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு காட்டும். இது மட்டும்தான் கொஞ்சம் நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கறது அப்படின்னா. பணம் வருமா அப்படின்னு கேட்டால் 3ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய கன்னிராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பண வரவை ஏற்படுத்தி விடுவார். எப்படியாலும் தொழில் முறையிலே பணம் வந்துவிடும். அந்த பணத்தை பற்றி அதிகமான கவலை உங்களை விட்டு விலகிவிடும். ஆனால் பெருநீளா வருமா சார்னா இல்லை, சனி பகவான் அதை பார்த்து கொண்டிருப்பனால கொஞ்சம் தடையுடன் கூடிய பண வரவு அப்படின்னு மனசில் வச்சுக்கலாம். ஆனாலும் பண வரவுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு. 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல ராகு பகவான் இருந்தால் தேவையற்ற பயங்கள் வந்து சேரும். என்னதுனால நமக்கு கெடுதல் வருமோ தெரியலையே அப்படின்னு மனசுல தானாகவே நல்லது நடந்திருக்கும் போதும் கெட்டதை பற்றிய ஒரு எண்ணங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனால கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் பெட்டராக இருக்கும். காமிக ஏகாதசி அப்படின்னு ஏகாதசி செவ்வாய்க்கிழமை இருக்குது. அன்றைய நாளில் விரதம் இருக்கும்போது நமக்கு என்ன எண்ணங்கள் இருக்கிறதோ அந்த நல்ல எண்ணங்களுக்கு நல்லதொரு பலன் வரும். அப்படிங்கிறனால நீங்கள் நல்லபடியாக விஷ்ணு பகவானை அந்த நாளிலே ஏகாதசி விரதம் இருந்து நம்ம கேட்குற கேள கொடுப்பதற்காக காத்துட்ருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதுனால இதை பயன்படுத்துவது நல்லது.
சனியின் ஜெயந்தியானது 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருப்பதனாலே நீங்கள் உங்களால் இயன்ற அளவுக்கு கண் பார்வை அற்றவர்களுக்கோ இல்லை மாற்றுத்திறனாளிகளுக்கோ உதவி செய்யும் போது உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளர்ச்சிகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறதும், வஸ்திரதானம் அப்படிங்கிற துணி தானங்கள் செய்வதனாலேயும் இந்த பலன் கூடுதலாக கிடைக்கும் என்பதும் உங்களுக்கு மனசில் வச்சுக்கோங்க. அப்போ நல்ல ஒரு நிகழ்வு நடப்பதற்கான வாய்ப்புகளை இந்த வாரத்திலே நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அதனாலே வேலை இல்லை அப்படிங்கிற நண்பர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமண தடைகள் வந்தவர்களுக்கு திருமண தடை நீங்கி நல்லபடியாக திருமணம் நடக்கும். தொழிலிலே நல்லதொரு முன்னேற்றம் இல்லை என்பவர்களுக்கு தொழில் முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், கடன் சுமை குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். முதலீடுகள் கொஞ்சம் மேம்பட்ட முறையிலே லாபத்தை பெற்றுத் தருவதாகவும், சண்டை வம்பு வழக்குகள் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த parigarangal உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இதை அவசியம் செய்யுங்கள். இதனால் உங்கள் வாழ்க்கையிலே வளமும் நலமும் பெறுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.